அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். நேற்று நம்ம பல்வேறு விஷயங்களை பேசிகிட்டு இருந்தோம். அதில் மிக முக்கியமானதாக ஒரு நாள் பயிற்சி, அதாவது நீங்கள் குரல் வழிகாட்டலோடு ஒரு நாள் பயிற்சி செய்வதற்காக ஆனாபான சதி தியான முறையை அடிப்படையாக கொண்டு பதிவு செய்யப்பட்ட பயிற்சிகளும், அதேபோல் விபாசனா தியான முறையை அடிப்படையாக கொண்டு பதிவு செய்யப்பட்ட வகுப்புகளும் நேற்று உருவாக்கணும். அதை வந்து உங்களுக்கு நான் லிங்க் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன், அதை நீங்கள் பார்த்துங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். ஆனாபான சதியில் ஒரு நாள் குரல் வழிகாட்டலோடு பயிற்சியில் வந்து நீங்கள் பத்து நிமிடம், அதாவது மூன்றே மூன்று வழிமுறைகளை பத்து நிமிடம் பயிற்சி செய்து பார்ப்பதற்கும், அதேபோல் ஏழு வழிமுறைகளை இருபத்தி நாலு நிமிடம் பயிற்சி செய்து பார்ப்பதற்கும், பத்து வழிமுறைகளை இருபத்தி நாலு நிமிடம் பயிற்சி செய்வதற்கு பார்ப்பதற்கும் குரல் வழிகாட்டலோடு அதில் தகவல் இருக்குது. இது முக்கியமாக பயிற்சி வகுப்பு முடித்தவங்க இதை பயன்படுத்துங்க, அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா புதியவர்களுக்கு இது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் அப்படியே கேட்டு ஃபாலோ பண்ணி கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கடுத்து விபாசனா பயிற்சியில் பத்து ஆனாபான சதி தியான முறையும் ப்ளஸ் வந்து விபாசனா பயிற்சியும் சேர்த்து நாற்பத்தெட்டு நிமிடம் பயிற்சி செய்வதற்கு ஒரு காணொலி இருக்குது. அதை தவிர ஏழு வழிமுறைகளை ஆனாபான சதியை பயிற்சி செய்வதற்கு ஒரு காணொலியும், அதே போல் நீங்கள் பத்து வழிமுறைகளை ஆனாபான சதி பயிற்சி செய்து பார்ப்பதற்கும் இருக்குது. இது எதுக்கு அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் ஒரு தடவை இல்லை பல முறை பயிற்சி செய்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அன்றைக்கி மட்டும் இதுக்கு பதிவு செய்து கொண்டு பயன்படுத்தலாம். இதுக்கு கட்டணம் வந்து மிக மிக குறைவான கட்டணம் தான் வச்சுருக்கோம். அதுக்கு மேலே உங்களுக்கு எவ்வளோ பே பண்ண நினைக்கிறோம், அதை உங்களுக்கு விருப்பமான கட்டணத்தை செலுத்தி அதை நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி அதை ஏற்பாடு பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கங்க. இது குறித்து மேலும் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நீங்கள் eight six four five six one four two one zero நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு கேட்கலாம். டெலிகிராம் சேனலில் கலந்துக்கிட்டு கூட அங்கேருந்து கூட நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கலாம். நான் உங்களை அடுத்தடுத்த காணொலிகளில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.